நம்ம போன ஜென்மால நல்ல புண்ணியம் இருந்தா தான் நமக்கு குரு பகவான் நம்முடைய லக்கணத்துல உட்கார்ந்துருப்பாரு. இப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு லக்கணத்துல குரு பகவான் அட்டமாதிபதி ராசியில உட்கார்ந்துட்டா ராசியே கெட்டு போயிருங்க. அப்படி மட்டும்தானா? கிடையாது. ஏறி இறங்காத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, குழந்தை பாக்கியம் அமையலையே அப்படின்னா அந்த கொடுப்பினை இப்போ உங்களுக்கு உண்டு. கணேச சரணம் சரணம் கணேசா. உலகெங்கும் வாழும் ஃபுல்லான் பக்தி நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்? சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிசார குரு பகவான் என்ன நன்மைகளை தரப்போறார் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டுல நடக்க போகிற இந்த பெயர்ச்சி, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி ஏற்பட போகிற இந்த பெயர்ச்சி நமக்கு என்ன நன்மையை தருங்க, என்ன பிரச்சனையை தருங்கன்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு கிரகம் ஒரு பலன் தருகிறதுனா அதோடைய ஆதிபத்தியம் என்னன்னு பார்க்கணும். பொதுவா சிம்மராசிக்காரங்களுக்கு பல பேருக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் எல்லாருக்குமே அதிபதி குரு பகவான். பல சிம்மராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இருந்து பிறகு குழந்தை பிறந்திருக்கும். குழந்தை பிறந்துருச்சு பின்னால சில குழந்தைங்க நம்ம சொல்படி கேட்காது. சிம்மராசிக்காரங்களுக்கு உள்ள பிரச்சனை ஒண்ணு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை இல்ல, எளிமையா குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்றவங்களுக்குங்க அந்த குழந்தையினால சில பிரச்சனைகளும் இருக்கும். சொன்னபடி கேட்கலையே என் பையன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பெறக்கூடியவர்கள் பல பேர் சிம்மராசிக்காரங்களா இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் அப்படிப்பட்ட ஆதிபத்தியம் உடையவர். அந்த குரு பகவான் இப்ப என்ன பண்ண போறாரு? நம்ம ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி. நம்ம போன ஜென்மால நல்ல புண்ணியம் இருந்தா தான் நமக்கு குரு பகவான் நம்முடைய லக்கணத்துல உட்கார்ந்துருப்பாரு. இப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு லக்கணத்துல குரு பகவான், ராசியில குரு பகவான் சொன்னா பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி அட்டமாதிபதி குரு பகவான் ராசியில உட்கார்ந்துருவாரையா அப்படின்னா அப்படின்னா மந்திர சித்திகள் தெரிந்தவர், வாழ்க்கையில வந்து எந்த தடைகளையும் எதிர்த்து போராடும் வல்லமை உடையவர் அப்படின்லாம் அர்த்தம். அதுக்கு எனக்கு நெகட்டிவா பார்க்க கூடாது. அட்டமாதிபதி ராசியில உட்கார்ந்துட்டா ராசியே கெட்டு போயிருங்க. அப்படி மட்டும்தானா? கிடையாது. மந்திர தந்திரங்கள் தெரிந்தவர், வாழ்க்கையில வந்து தடைகளை உடைத்தெறியக்கூடிய தைரியம் உடையவர் அப்படிலாம் நம்ம மீனிங் எடுக்கணும். அதுக்கு பஞ்சமாதிபதி குரு பகவான் இப்ப நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அஞ்சாம் இடத்துக்கு குரு குரு பகவான் வந்து இப்ப போய்கிட்டு பன்னெண்டாம் இடத்துல உட்கார்றாரு. நமக்கு என்னங்க நடக்கும் அப்படின்னா, ஒரு தொழில் செய்துகிட்டு இருக்கோம், அந்த தொழில் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இப்ப கூட்டுங்க.
சிம்மராசிக்காரங்க எல்லாமே ஒரு புதிய தொழில் தொடங்குவது அல்லது ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழில நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பெருக்குவது, அது இப்ப நடக்கும். அதே மாதிரி உங்க பிள்ளைங்க இருக்காங்க, மகனோ மகளோ இருக்காங்க, இப்ப ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்க கம்பெனிலேருந்து ஃபாரின் அனுப்பிச்சா பரவாயில்ல, இல்ல நான் படிக்கிறதுக்கு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு இது அமையுமா அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வரும். நீங்களே ஒரு நல்ல பதவி எதிர்பார்க்குறீங்க, டிரான்ஸ்பர் எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பதவி, நல்ல டிரான்ஸ்பர், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம், நல்ல மாற்றம் சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கும். சார் அதெல்லாம் சரி சார், குழந்தை பாக்கியத்தை இப்ப கொடுக்குமா? எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, நான் ஏறி இறங்காத கோயில் இல்லை, பார்க்காத மருத்துவர் இல்லை, பார்க்காத ஜோதிடர் இல்லை, எனக்கு செய்யாத பரிகாரம் இல்லை, குழந்தை பாக்கியம் அமையலையே அப்படின்னா அந்த கொடுப்பினை இப்போ உங்களுக்கு உண்டு, நல்ல அமைப்பு உண்டு. செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் இப்பொழுது முயற்சி செய்யலாம். அது போக இந்த காலகட்டத்துல ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் எல்லாம் சூப்பரா கூடி வரும். நீங்க எதிர்பார்க்கிற நாட்டுல போய் நீங்க படிக்க முடியும். இப்ப இந்த குரு பகவானுடைய அமைப்பு இப்படி இருக்கு, இதெல்லாம் சரிங்க. ஆனா குரு பகவான் கடகத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உங்களுக்கு என்ன நன்மையை செய்ய போறாருன்னா, முதல் நல்ல விஷயம், வேலை கிடைக்காத சிம்மராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். அது எனக்கு சிம்மராசிக்காரங்களை பார்க்கும்போது மட்டும் வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை அழுத்தி சொல்றீங்க அப்படின்னா, அஷ்டமத்துல சனி இருந்து ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காரு சிம்மராசிக்கு. ஏற்கனவே சிம்மராசிக்கு அஷ்டமத்தை சனி ஆரம்பிச்சிடும், வேலையில பிரச்சனை வந்துருச்சு. ஒரு நிறுவனத்துல நல்லா தான் நம்ம உழைச்சிக்கிட்டு இருந்தோம், அந்த நிறுவனத்தை விட்டு நம்மளை போகப்படி பண்ணிவிட்டாங்களே, அந்த நிறுவனத்துல நம்ம இல்லையே, இன்னொரு இடத்துக்கு வேலை தேடி போனா அந்த இடத்துலயும் வேலை நெருக்கடி இருக்கே, இந்த வேலை நிக்குமா நிலைக்குமா, நம்மளை எவ்வளவு நாள் வச்சிருப்பான், நமக்கு இப்படி ஒரு பிரச்சனையாவே இருக்கே, நமக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, நீங்க கவலைப்படுறீங்களா இல்லையா? இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை தருவாரு. இன்னொரு நல்ல விஷயம், ஹெல்த் ரீதியா பல சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க. ஆல்ரெடியே மூட்டு வலி இருக்கும், வேற பிரச்சனைகள் இருக்கும், ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஹெல்த் ரீதியா ப்ராப்ளம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப ஹெல்த் ப்ராப்ளங்கள் எல்லாம் குரு பகவான் சால்வ் பண்ணுவாரு. பன்னெண்டுல குரு உட்கார்ந்துகிட்டு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப நல்ல மெடிக்கல் அட்வைஸ் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் இப்ப வெளிப்படும் சிலருக்கு. என்னங்க வியாதி குணமாகுங்கிறீங்க, வியாதி வெளிப்படுங்கிறீங்களே அப்படின்னா, வியாதியை வெளிப்படுத்தி குரு பகவான் குணப்படுத்தி கொடுத்துருவாரு. ரொம்ப தொந்தரவு வந்துகிட்டு இருக்காங்க சில எதிரி, சில பேர் வேணும்னே இருக்கான், அடுத்தவன் நல்லா வாழ்ந்தா பொறுக்காது, அவனை எப்படியாவது வாழ்க்கையில கீழே தள்ளிடணும்னே சில பேர் காத்துக்கிட்டு இருப்பான் பாருங்க. அப்படிப்பட்ட எதிரி சிம்மராசிக்காரனுக்கு உண்டு.
அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இந்த எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். எதிரிகளால எந்த தொந்தரவு இருந்தாலும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இன்னொரு புறம் அஷ்டமத்து சனியை குரு பார்க்கிறார். இது பெரிய யோகங்க. அஷ்டமத்தை பார்க்கிறாரு, அங்க சனி உட்கார்ந்து இருக்கிறாரு, அது குரு பார்க்கிறாருன்னா உங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு வேலை நிமித்தமா கணவர் பிரிஞ்சிருக்கிறாரு, அந்த நாட்டுக்கு நீங்க போகணும்னு நினைக்கிறீங்க, இப்ப போக முடியும். உங்களுக்கு வேலை இழப்பு, அது இப்ப நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல், அந்த சிக்கல் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான தன்மை உண்டு. பொதுவாகவே சிம்மராசிக்காரனுக்கு ஏழாம் இடத்து அதிபதி சனி. அந்த சனி ஜாதகத்துல ஒரு ராகுவோட சேர்ந்துடுறாரு, இல்லாட்டா அட்டமத்துல உட்கார்ந்துடுறாரு, இல்லாட்டா கேதுவோட சேர்ந்துடுறாரு. அவர்களுக்கெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். இருக்கா இல்லையா? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படி ஒரு ரிலீஃப் இப்ப உருவாக்கி கொடுக்க போகுது. அவ சிம்மராசிக்காரங்களுக்கு பற்பல நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்க குரு பகவான் வராரு. இருந்தாலும் அவருடைய ஆதிபத்தியம் அஞ்சு எட்டுக்கு அதிபதிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பணத்தை குறுக்கு வழியில சேர்க்கக்கூடிய முயற்சியில நம்ம இறங்கக்கூடாது. குறுக்கு வழியில் இறங்கினால் தண்டனை கிடைக்கும். அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். சார், பிசினஸுக்கு எனக்கு உதவி கிடைக்குமானா, பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு ஒரு கடன் உதவி எதிர்பார்க்குறீங்க. இந்த கடன் கிடைச்சுட்டா பிசினஸை டெவலப் பண்ணிடுவே நினைக்கிறீங்க. இப்போ கடன் உதவி உங்களுக்கு கிடைக்கும், அதுல சந்தேகம் இல்லை. அதே மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்குது, கடன் உதவி கிடைக்குது, உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகுது, கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப நிறைய நன்மைகளை இந்த அதிசார குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். சரிங்க, இந்த அதிசார குரு பெயர்ச்சியை வாழ்க்கையில மிகுந்த வெற்றிகளை தரணும்னா நான் என்ன செய்தால் இன்னும் எனக்கு வெற்றிகள் வரும் அப்படின்னு சொன்னா, திருப்பட்டூர் திருப்பட்டூர் போகணும், பிரம்மனை வழிபடணும். இது மிக முக்கியம். நம்ம தலையெழுத்தை எழுதியவர் இல்லையா பிரம்மன், அந்த பிரம்மனை வழிபடணும். திருப்பட்டூர் சென்று அவரை வழிபடுகிற போது உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமா இருக்கும். அங்க போய் ஒரு தீபம் போடணும், அதுதான் முக்கியம். சிம்மராசிக்காரர்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் தீபம் போட்டு தான் பரிகாரம் பண்ணணும். அப்ப நல்ல பலன் தரும். உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.